ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம், நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? கடுமையான வெயிலாக இருக்குதுல்ல. அப்படியே பத்தரை பதினோரு மணிக்கெல்லாம் பார்த்தா வெயில் கண் கூசுகிற மாதிரி வெயிலாக இருக்கும். முதுகெல்லாம் பயங்கரமாக அரிக்கும். இந்த குழந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்ருப்பாங்க. எல்லோரும் வீட்டில் தான் இருப்பாங்க. கையமையா கையமையன்னு ஒரே சவுண்டாக தான் இருக்கும். மனசை ரிலாக்ஸ் பண்ணான்னா முடியவே முடியாது. வீட்டில் இருந் எல்லோரும் இருந்தாங்கன்னாலும் வீட்டில் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது எல்லாம் செஞ்சதுனால தான் சொல்கிறேன், நம்ம கொஞ்சம் கோவத்தையெல்லாம் குறைச்சிக்கலாம். குழந்தைங்க சேட்டை பண்ண தான் செய்யும். ரெண்டாவது, குழந்தைங்களுக்கு தண்ணி நிறைய கொடுங்க. தண்ணி நீங்களும் நிறைய குடிங்க. தாகம் எடுத்தால் மட்டும்தான் குடிக்கணுன்ட்டு இல்லை. எப்பப்போ தண்ணியை பார்த்துக்கிறீங்களோ அப்போ அப்போல்லாம் குடிங்க. எப்பப்போ சமையல் ரூமுக்கு போகிறீங்களோ அப்போ அப்போல்லாம் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப இந்த வெயில் காலத்தில் வந்து ரொம்ப ட்ரை ஆயிருமாமா உடம்பு. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை குடிப்போம், சரிங்களா? சரி, இந்த குழந்தைங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஃப்ரெஷ் ஜூஸாக நீங்கள் செஞ்சு செஞ்சு கொடுங்க. ரெண்டாவது, இளநீ அதிகமாக வாங்கி கொடுங்க. கூழ்லாம் வச்சு குடிங்க. இதெல்லாம் ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிவகையாகும், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். சரிங்கப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம சாயப்பா என்றைக்கும் கைவிடுவதில்லை அப்படின்னு ஒரு சென்டென்ஸை வந்து நான் ஆழ் மனத்தில் நினச்சிக்கிட்டேன். அது மனசில் நினச்சி அந்த நாள்லேருந்து நான் வந்து எதை பற்றியுமே கவலைப்படுறதே இல்லை. எல்லாத்தையும் டேக் it ஈஸின்னு எடுத்துக்கிட்டேன். எப்படி அந்த மனநிலைக்கு வந்தனோ அப்போ எல்லாமே எனக்கு வந்து நல்ல விதமாக தான் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு மனநிலையை நம்ம எடுத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நானும் உடனேலாம் எடுக்கவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. ஆழ் மனசில் அந்த மனசை அந்த வரிகளை வந்து தக்க வச்சுக்கணும். எப்படின்னா, சாயப்பா எந்த விதத்துலேயும் என்னை கைவிட மாட்டார், அவர் ஒருபோதும் என்னை கைவிடுவதில்லை அப்படின்னு ஆணி அடித்த மாதிரி மனசில் பதிய வச்சுக்கணும். அந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லணும், சரியா? இது வந்து நான் சொல்வேன்ல ஒரு தம்பி, அவர் சொன்ன ஒரு வாக்கியந்தான். அவர் என்ன சொல்வான்னா, சாயப்பா என்னை கைவிடுவதில்லை, இது வெற்றி நிச்சயம், சாயின் சத்தியம்னு சொல்வார். அது உண்மைதான், சரிங்களா? இந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகள் வருவதற்குண்டான எல்லா வழிகளுமே கிடைக்கும், சரிங்களா? மனம் சோர்ந்து போயிருக்கும்போது, ரொம்ப கலங்கி இருக்கும்போது, தோல்வியுறும்போது, அவமானப்படும்போது, கஷ்டப்படும்போது, இந்த மாதிரியான எல்லா இடத்துலையும் சொல்கிறது மட்டும் இல்லாமல் நாம் சந்தோஷப்படும்போது, நம்ம நம்மளையே பார்த்து ஆச்சரியப்படும்போது, நம்மளுக்கு ஒரு நல்ல நிகழ்வுகள் நடந்துகிட்ருக்கும்போதும் இதையே சொல்லுங்க. அதாவது நம்ம thanks God அப்படின்னு சொல்லுவாங்க, அதையே தான் நாமளும் சொல்கிறோம். சாயப்பா என்னை கைவிடுவதில்லை. அவர் கைவிட மாட்டார். எப்படின்னா நம்மளை மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் வந்து நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்மளை மட்டும் கைவிடுறதில்ல, நம்ம குழந்தைங்கள அழகாக வழி நடத்துகிறாரு. அதை மனப்பூர்வமாக நான் பார்த்தேன், ஆச்சரியப்பட்டு போனேன். இதையெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் சொல்கிறதுனால என் என் மேலே கண்ணு பட்டுரும் அப்படின்லாம் நான் சத்தியமாக நினைக்கல. எதுவுமே தெரியாமல் வளர்ந்த அந்த குழந்தைங்களுக்கு அப்பா இறந்ததுக்கப்புறமா எப்படி அந்த மனப்பக்குவம் வந்துச்சுன்னு தெரியல. அவனுக்கு கல்யாணம் ஆகி குழந்த பிறந்துருச்சு, அம்மாவை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது, அப்பா இல்லை, தம்பி படிச்சிட்ருக்கான், அவனையும் பார்த்துக்கணும், அவன் ஒய்ஃபை பார்த்துக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், எல்லாம் பார்த்துக்கணும். அவன் ஒவ்வொன்றும் சொல்லும்போது நான் ஆச்சரியப்பட்டு போகிறேன். எப்படின்னா, நாம் செல்லமாக வளர்த்துன பையன் நம்ம சூழ்நிலையை கருதி எவ்வளோ பக்குவமாக பேசுகிறான்றதை நினைக்கும்போது எனக்கு உண்மையிலே பயங்கரம் ஆச்சரியமாயிருச்சு. ஏன்னா வாழ்க்கை அந்த மாதிரி பல பாடங்களை கற்றுக் கொடுக்குது, சரிங்களா? ஆனால் அவங்களாம் சாமி கும்பிட மாட்டாங்க. ஆனாலும் சாயப்பா வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொருத்தரை வந்து தத்து எடுத்துருக்கிறாரு. அந்த வித விதத்தில் என்ன தத்து எடுத்திருந்தாலும் நான் கும்பிட்றதுனால என்னை மட்டும் அவர் பார்க்கறதில்ல, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் அவர் பார்த்துட்ருக்காரு. எல்லாத்துக்கும் உண்டான எல்லா வழிவகைகளையும் அவர் கொடுத்துட்டு தான் இருக்கார் அப்படின்றத நான் மனப்பூர்வமாக நினைக்கிறேன், உணர்கிறேன், சரிங்களா? அதே உணர்வு உங்களுக்கு வரணும், கண்டிப்பாக வரும், வர வைப்பார் அவர். ஏன்னா தன் குழந்தைங்கள்லாம் நல்லபடியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாத்தையும் தாங்கி பழகணும், இந்த கர்மாவை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரும் ஒரு மன தைரியமாக இருக்கிற இருந்து வழி நடத்துகிறாரு. ஒருவேளை அந்த மன தைரியம் வர்றதுக்கு அதுக்கு கூட பல சோதனைகளை கடக்க வேண்டி இருக்கும். எனக்கு நீ தான் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வர்றதுக்கே பல நாட்களாகும், பல மாதங்களாகும், பல வருஷங்களாகும். அந்த ஸ்டேஜில் வந்து அவர்கிட்ட மட்டும் ஒப்படைச்சிட்டோம்னா உன் வாழ்க்கை செம மாசம், சரியா? ஏன்னா எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிற அந்த ஸ்டேஜில் உனக்கு நான் இருக்கேன் எல்லாத்துக்கும் அப்படின்னு கை கொடுக்க ஒரு ஆள் வந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் அந்த யோசிக்கிறதெல்லாம் உணர்றேன். அவர் என் மேலே வச்சிருக்க பாசத்தை நினச்சி பூரிச்சு போகிறேன். அவ்வளோ அருமையான ஒரு அன்பு பாசம். அதை அவர் வெளிப்படுத்துகிற விதம் இருக்குது பாருங்கள், அது சொல்ல முடியாத ஒரு விதம், சரிங்களா? அதை நீங்களும் உணர்வீங்க. ஏன்னா அவர் உங்கள் மேலே ஆசைப்பட்டு வந்துட்டார்ல, எனக்கு நடந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கும் நடக்கும். நீங்களும் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சொல்வீங்க உங்கள் வாழ்க்கையில் சாயப்பா எப்படி வந்தாருன்னு கமெண்ட்ஸ் மூலயமா சொல்கிறீங்களா? நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக தான் இருப்பீங்க. ஏன்னா அவர் இத்தகைய ஒரு அருமையான விஷயங்களை கேட்குற அளவுக்கு உங்களை உயர்த்தி வச்சுருக்காரு பாருங்கள். இந்த பிரபஞ்சம் பெருசு, அதில் நம்மளுக்கு சில பேர்த்துக்கிட்ட இருந்து தான் சில விஷயங்கள் வந்து காதில் விழுகுது. அது மாதிரி எனக்கு உங்கள் கூட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதுக்கே நான் அவர்கிட்ட கோடான கோடி நமஸ்காரங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு அருமையான சொந்தத்தை உருவாக்கி கொடுத்துருக்காரு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் எங்கேயோ நான் எங்கேயோ, எங்கேயோ இருக்கிற நானும் எங்கேயோ இருக்கிற நீங்களும் இந்த யூடியூப் மூலியமாக பேசிக்கிறோம் இல்லையா, அதுவே மிகப்பெரிய ஆசீர்வாதம்னு சொல்வேன். எங்கள் அம்மா எனக்காக கற்றுக் கொடுத்ததா, எங்கள் அப்பா எனக்காக கற்றுக் கொடுத்ததா தெரியவே இல்லை. அவங்களோட குணங்கள் இந்த வழியில் போகணும் என்னை சொல்லிச்சு. நான் இந்த வழியை பிடிச்சிக்கிட்டு வந்தேன். எனக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். அது பலதரப்பட்ட மூலியமாக இருந்து பலதரப்பட்ட வழியாக வந்து கடைசியில் சாயப்பான்ற ஒரு உருவத்தில் வந்து நின்று இருக்கு. அவர் நம்ம எல்லாத்தையும் நல்லா தான் பார்த்துப்பார். எந்த சூழ்நிலையிலையுமே நல்லா தான் பார்த்துப்பார். நம்மளை மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்களையும் பார்த்துப்பார், நம்ம வீட்டுக்காரரை பார்த்துப்பார், நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துப்பார், தன்னோட நம்மளோட மனைவிகளை பார்த்துப்பார், மனைவியை பார்த்துப்பார், கணவனை பார்த்துப்பார், குழந்தைங்களை பார்த்துப்பார், அம்மா அப்பாவை பார்த்துப்பார், எல்லாத்தையும் பார்த்துப்பார். அவர் ஒரு அற்புதமான ஜீவன். அந்த ஜீவன் வந்து நம்மக்கிட்ட வர்றதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நம்மெல்லாம் கொஞ்சம் அதிர்ஷ்டம் செஞ்சுருக்கோம், அதனால தான் அவர் நம்மளை தேடி வந்திருக்காரு. அவர் நம்மக்கிட்ட வந்துட்டாருனாவே கூடிய சீக்கிரம் அவர் எந்த டைமில் வராரோ அதுலேருந்து கொஞ்ச நாளுக்குள்ளே நம்ம கர்மாவெல்லாம் கரைச்சி நம்மளை நல்வழிப்படுத்தி நம்மளை ஒரு சிறப்பான வாழ்க்கையை நோக்கி வாழ்கிறதுக்கு அவர் கொண்டு செல்வார்.
சரிங்களா? அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் என்றைக்கும் எதுக்கும் பயக்கணும்னு அவசியமே இல்லை. சாயப்பான்ற ஒரு இருக்கிற வரைக்கும் யார்கிட்டேயும் நீங்கள் அடிபணிய தேவையே இல்லை. சரிங்களா? வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களும் உனக்கான என்ன என்பதை ஏற்கனவே நிர்ணயித்து வச்சுருக்காங்க. அதில் இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். ரெண்டுக்குமே ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தான் தெரியுது. இதை நம்மளை சமமாக பயன்படுத்துறதுல தான் நம்மளோட அறிவு இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம என்றைக்கும் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் மட்டுமே தேவையானதாக வச்சுக்கலாம். சாயப்பா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மன உறுதி, நமக்கு தேவைப்படுற ஒரு மன உறுதி என்னென்னா, எண்ணியது நிறைவேறாவிட்டால் மனம் ஒடிந்து போய் விடக்கூடாது. ஒருவேளை நம் ஆசை தவறானதாக இருக்கலாம். அது கடவுளுக்கு விருப்பமானதாக இல்லாமலும் போனாலும் அது நிறைவேறுவதில்லை. இதயத்திலிருந்து இரண்டு எண்ணங்கள் அகற்றிவிடுங்கள். பிறர் செய்த தீமைகளை மறந்து விடுவதோடு மன்னிக்கவும் வேண்டும். மற்றொரு மற்றொன்று, நாம் பிறருக்கு செய்த நன்மைகளையும் மறந்துவிட வேண்டும். ஆசைகளை வளர்த்து கொண்டே போவதால் நிம்மதியை இழக்கிறோம். வாழ்க்கை பயணத்தில் ரயில் பயணம் போல சுமைகளை குறைத்து கொண்டால் நிறைவான சுகத்தை பெற்று வாழலாம். குற்றம் குறையில்லாத பொருள் இல்லை, துன்பக் கலப்பு இல்லாத இன்பம் இல்லை, அகம்பாவ சுடர சுவடற்ற செயல் இல்லை. எனவே தூய உள்ளத்தோடு பற்றற்ற தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். அதுவே துன்பத்தை போக்கும் வழி. வாழ்வில் தடைகள் ஏற்படும் போதுதான் நமக்கு அதிகப்படியான தைரியம் தேவைப்படுகிறது. மன உறுதி உள்ளவர்கள் எந்த தடையையும் தாண்டி சாதனை புரிகிறார்கள். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.